வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 2 June post market report பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து என்னால் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து அதையும் சேர்த்து நான் சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணிடலாம், ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது? அகைன் 24,500, 25,100 இதே ரேஞ்சுக்குள்ளே உருண்டுட்டு இருக்குது. ஆனால் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அது நான் சொல்கிறேன், நான் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து டேரிஃப் ட்ரம்ப்பு ஸ்டீலுங்கெலாம் வந்து 25% டேரிஃப்லேருந்து 50% கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால் என்ன இம்பேக்ட்டு? பேங்க் Nifty நியர்பை பிரேக் அவுட்டில் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து CDSL ஃபேன்டாஸ்டிக்கான ரேலி இன்னைக்கு. கரூர் வைஷ்யா பேங்க். ஸோ இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட யூடியூப் சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏப்பா Arjun நல்லா பேசுகிறா, அப்படி Market டை பற்றி சொல்கிறாரு, இவர் சொல்கிறத கேட்டாவே போதும், Market டில் ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு உங்கள் ஃப்ரெண்டுலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வச்சு அடிச்சு விடுங்க, ஓகேங்களா? ஓகே, நான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸாக ஒரு டேட்டா ஒன்று இருக்குது. அந்த டேட்டா வந்து உங்ககிட்ட நான் Share பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது நான் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஜூன் 1 அன்னைக்கு இந்த வீடியோ, அதாவது இந்த பிக்சரை வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு வந்து நான் ஷோ பண்ணுவேன். ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கனால நியூ ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த டேட்டா ஒரு புதுசாக இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த லாஸ்ட் 19 இயர்ஸாக 2006லேருந்து 2024 வரையும் நான் வந்து Nifty யோட டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா, ஜூன் மந்த் வந்த லோவை ஜூலை மந்த் கட் பண்ணனதே கிடையாது. அந்த லோவை வந்து பிரேக் பண்ணனதே கிடையாது. ஒரு நல்ல ஒரு ரேலி வந்திருக்குது ஜூன் மந்த் லோவுக்கும் ஜூலை மந்த்து ஹைக்கும். நீங்கள் போய் சார்ட்டை கூட செக் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த லாஸ்ட் 19 இயர்ஸ் என்னாச்சு, இவர் சொல்கிறது உண்மைதானா அப்படிங்கிறது கூட செக் பண்ணி பார்த்துக்காங்க. இது வந்து நான் வந்து ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் செஷன்லேயே உங்ககிட்ட நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து Nifty இன்னைக்கு வந்திருக்கிற லோ வந்து 24,525 அரௌண்டு. ஓகே, இதுதான் இந்த ஜூன் மந்த் லோவா அப்படின்னா எனக்கு தெரியாது.
எங்கே வேணாலும் வரலாம், 24,000 கூட வரலாம், 23,500 கூட வரலாம். ஆனால் இந்த ஜூன் மந்த் வர லோவை ஜூலை மந்த் கட் பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த லாஸ்ட் 19 இயர்ஸாக வந்து ஷோ பண்ணிட்டு இருக்குது. லாஸ்ட் இயர் என்னாச்சு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது 2024 போன வருஷம் ஜூன் மந்த் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஜூன் 4 அன்னைக்கு எலெக்ஷன் கவுண்டிங் டே. அந்த எலெக்ஷன் கவுண்டிங் டே அன்னைக்கு வந்து Nifty வந்து லைக் 1500 பாயிண்ட் நியர்லி வந்து டவுன் ஆச்சு. அந்த ஜூன் வந்த லோ வந்து இந்த வருஷம் இன்னமும் வந்து கட் பண்ணவே இல்லை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த போன வருஷம் ஜூன் மந்த் வந்த லோ 21,300 அரௌண்டு. அந்த லோ வந்து இதுவரையும் கட் பண்ணவே இல்லை. பட் லாஸ்ட்டு ஜூலை வந்த ஹை வந்து பார்க்கும்போது 25,000. ஸோ 21,300 ஜூன் மந்த் வந்த லோ, ஜூலை மந்த் வந்த ஹை 25,000. 17% இன்க்ரீஸ் ஆயிருக்குது லாஸ்ட் இயர் 2024ல். 2023ல என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 18,464 வந்த லோ ஜூலை மந்த் 19,991 வந்துருக்குது. ஸோ 8.2% 2023ல அதிகமாக வந்துருக்குது. ஓகே, இந்த 19 இயர்ஸில் அதிகமான பர்சன்டேஜ் எந்த வருஷம் வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 23% 2006ல் வந்திருக்குது. 2008ல் 22% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 17% லாஸ்ட் இயர். ஓகேங்களா? இந்த வருஷம் 2025 என்ன ஆகுது அப்படிங்கிறது தெரியாது. உங்கள் கூட சேர்ந்து நானும் வந்து அந்த சர்ப்ரைஸுக்காக நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். Past performance is not guaranteed for future performance. So இந்த 19 வருஷமும் வந்து இது மாதிரி நடந்திருக்குது, இந்த வருஷமும் இதே மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறது அஷூரன்ஸ் கிடையாது, கேரண்டி கிடையாது. அதனால் வந்து இந்த வருஷமும் இருக்கலாம் அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட ஒரு ஹோப் நான் கொடுக்குறேன். அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட நான் வந்து ஷோ பண்ணுறேன். இந்த வருஷம் என்ன ஆகுது, ஜூன் மாதம் என்ன லோ வருது, ஜூலை மந்த் என்ன ஹை வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது இந்த டேட்டா தான் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் Share பண்ணிட்டேன். ஜூன் மந்த் ஃபஸ்ட்டு செஷன்லேயே வந்து நான் Share பண்ணிட்டேன். ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு போயிடலாம். யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ்ல வந்து ஒரு ஹைலி வலாட்டைல்லாம் இல்லை, Market வந்து சைலண்டாக தான் க்ளோஸ் ஆச்சு. நம்ம Market எப்படி சைலண்டாக இருந்துச்சு அதே மாதிரி தான் சைலண்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 0.5% 2.2% நியர்லி வந்து நெகட்டிவ் பயாஸில் தான் வந்து யூஎஸ் Market க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம டேரிஃப் ட்ரம்ப் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டுட்டாரு. ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு வந்து 25% வந்து 50% டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன், இது வந்து ஜூன் 4லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதனுடைய இம்பேக்ட் இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட்டில் இருந்துச்சு, யூஎஸ் ஃபியூச்சர்லேயுமே இருந்துச்சு. US future nearly 200 points nearly டவுனில் இருந்துச்சு. நம்ம ஏசியன் Market அதாவது ஜாப்பனீஸ் நிக்கியில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. மோர் தென் 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் Market வந்து இன்னைக்கு வந்து ஷட் டவுன்.
கிஃப்ட் Nifty almost 50 points nearly டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் ஆனது 50-60 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் வந்து 225 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து டவுன் இருந்துச்சு. அதாவது 24,650 24,525. அகைன் அந்த சப்போர்ட் ஜோன் வந்துட்டு அங்கேருந்து பவுன்ஸ் ஆகுது. 24,700ல வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆகுது. Bank Nifty 55,600 to 55,950. Bank Nifty க்கு இன்னைக்கு வந்து மேஜர் கான்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னா பிஎஸ்யூ பேங்க். ஸோ இந்த பிஎஸ்யூ பேங்க் எல்லாமே வந்து நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்குது. அதாவது கம்மிங் ஃப்ரைடே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரேட் கட் ஹோப் இருக்குது. நிறைய பேர் வந்து 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு ரூமர் போயிட்டு இருக்குது. பட் 25% ரேட் கட்டு 99% போலில் இருக்குது. அதனால 25%ஆ 50%ஆ அப்படிங்கிறது நியர்பை டேஸில் தான் நமக்கு வந்து தெரிய வரும். அதனுடைய ஹோப்பு தான் வந்து bank Nifty nearly all time ஹையில் இருக்குது. 56,100 அரௌண்டு தான் வந்து ஒரு பிரேக் அவுட். பிரேக் அவுட் மீன்ஸ் வந்து அந்த ரேஞ்சு தான் வந்து டாப் அடிச்சிருக்குது இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸ் ஆல்மோஸ்ட். 56,100 150க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பேங்க் Nifty யில். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. Sensex இன்னைக்கு வந்து 77 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது. 81,373ல செட்டில் ஆகுது. Nifty 34 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது. அதாவது 0.14%, 24,716ல செட்டில் ஆகுது. இன்னைக்கு mid and small cap 0.5% nearly வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. PSU bank and realty index 2% each ஹையில் க்ளோஸ் ஆகுது. Consumer durables, IT, metal 0.5% டவுனில் க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? Bank Nifty nearby all time ஹையில் இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகே, இந்த டேரிஃப் ட்ரம்ப் 25% வந்து 50% டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறனால நம்ம ஸ்டீல் கம்பெனிக்கு ஏதாவது இம்பேக்ட் இருக்குதா அப்படின்னா கிடையாது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஸ்டீல் கம்பெனியை வந்து எதுவுமே வந்து டைரெக்டாக வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை. டாடா ஸ்டீல் மட்டும்தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து நெதர்லாண்டுக்கு தான் வந்து இயர்லி 7 lakh tons வந்து ஸ்டீல் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க நெதர்லாண்டுக்கு. நெதர்லாண்டில் இருந்து தான் வந்து யூஎஸ்க்கு போகுது. ஸோ ஸ்லைட்லி இம்பேக்ட் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா டாடா ஸ்டீலுக்கு தான். டாடா ஸ்டீல் கூட இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய ரிஃப்ளெக்ட்லாம் இல்லை, ஜஸ்ட் 1% நியர்லி தான் வந்து டவுன் வந்து க்ளோஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து ட்ரம்ப்பு இன்னொரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. என்னன்னா இப்போ யூஎஸ் கோர்ட் வந்து அவர் பண்ண திருவிளையாட்டுலாம் நிறைய பண்ணார்ல, அதுக்கு வந்து ஒரு செக் வச்சு என்ன பண்ணாங்க, அந்த டேரிஃப் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டேரிஃப் ட்ரம்ப் என்ன ட்வீட் பண்ணிக்கிறாரு அப்படின்னா, யூஎஸ் கோர்ட் வந்து நமக்கு, அதாவது America வுக்கு எதிராக வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா அது வந்து மற்ற உலக நாடுகளெல்லாம் நம்மளை வந்து லைக் என்ன சொல்றது, நேஷன் ஹோஸ்டேஜாக வந்து ஃபீல் பண்ணும், ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறார். அதாவது பணைய கைதி மாதிரி நம்மளை வந்து ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் யூஎஸோட எக்கனாமிக்கும் வந்து அதனால் வந்து ரொம்பவும் பாதிப்பு வரும் அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் கொடுத்துக்கிறாரு. இப்போ வந்து யூஎஸ் கோர்ட்டுக்கே வந்து இவர் வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து முக்கியமான நியூஸ்லாம் பார்க்கும்போது யெஸ் பேங்க் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 8% ஹையில் க்ளோஸ் இருக்குது. டியூஸ்டே வந்து போர்ட் மீட் நடக்குது, அதில் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதா ஒரு நியூஸ் இருக்குது. அதுக்கடுத்தா வந்து மஷாகான் டாக் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 3% டவுனில் க்ளோஸ் ஆகுது. ஜேபி மோர்கன் டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க, அண்டர் வெயிட் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அதானி சேர்பர்சன், அதாவது கௌதம் அதானி, அவர் வந்து நியூ ஸ்க்ரூட்னி கேஸ் வந்து ஃபைல் பண்ணிக்கிறாங்க யூஎஸ் கோர்ட்டில். அதுக்கடுத்ததாக State Bank of India research வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆர்பிஐ வந்து 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணோம் கம்மிங் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? இன்ஃபோசிஸோடைய சிஇஓ சலில் பரேக் அவருக்கு வந்து சேலரி வந்து 22% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்களாம். அதாவது வருஷத்துக்கு 80 கோடி தான் சம்பளம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக சிடிஎஸ்எல். இந்த சிடிஎஸ்எல் ஸ்டாக் வந்து ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து 5% டவுனில், கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு, 1250 அரௌண்டு. அந்த டைமில் தான் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். அப்போ எல்லாமே வந்து சார் ரொம்ப வீக் ரிசல்ட் கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஹோல்டு பண்ணுங்க, ஒவ்வொரு டைமும் வந்து சிடிஎஸ்எல் வந்து வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்கும்போது எல்லாமே வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது அப்படின்னு பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி நான் Share பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1650 ரூபாய்க்கு வந்துருச்சு. நியர்லி 400 பாயிண்ட்ஸ் ஹையில் போயிருக்குது. May 5 தான் அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சிடிஎஸ்எல்ங்கிறது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு, ஹோல்டு பண்ணுங்க ஹோல்டு பண்ணுங்கன்னு நானும் சொல்லிகிட்டே இருந்தேன். நல்ல ஒரு ரேலியில் போயிட்டு இருக்குது. எதனால் இது இன்னைக்கு 10% ஏறி இருக்குது அப்படின்னா, என்எஸ்டிஎல் வந்து மோஸ்ட்லி இந்த வீக்கெண்ட் ஆர் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது ஐபிஓக்கு. இது வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் வந்து 1050 ரூபாய்க்கு ஒரு 10 டேஸ் பேக் இருந்துச்சு. இப்போ வந்து 1400க்கு வந்துருச்சு. அதே மாதிரி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இன்னைக்கு வந்து unlisted shares 2400 to 2450 rupees வந்துருச்சு. ரொம்ப சாதாரண ரேலியில் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் நல்ல ஒரு ரேலியில் போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து கரூர் வைஸ்யா பேங்க். இந்த கரூர் வைஸ்யா பேங்க் ஒரு இப்போ ரீசெண்டாக ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த ஸ்டாக் வந்து ரீசெண்டாக வந்து 220 to 230 ரொம்ப நாளாக வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி 225ல ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு மார்னிங் கூட என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கேவிபியோடைய சார்ட் போட்டு லுக்கிங் குட் அப்படின்னு போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து 240ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட். இந்த ஸ்டாக்லாம் நீங்கள் வந்து எவ்ரி டிக்ளைன் நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வரலாம். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓவரால் நம்ம Market வந்து சூப்பராக இருக்குது.
24,400 கீழே க்ளோஸ் ஆகாத வரையும். அதே மாதிரி இன்னும் சூப்பராக இருக்கும் 25,100க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா. அதனால் இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் ஆகுதான்னு பார்க்கணும். Either side 24,400 or 25,100 இந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு, அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதோ இல்லை கீழே க்ளோஸ் ஆகுதோ அப்படின்னா மட்டும் ஃபர்தர் டைரக்ஷன் கிடைக்கும். பட் ஹோப்ஃபுல்லி நம்ம Market நல்லா இருக்குது. லாஸ்ட் வீக் ஜிடிபி டேட்டா வந்துச்சு, நல்லா ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. GST collection more than 2 lakhs crore collect ஆகிருக்குது ஃபர்ஸ்ட் டைமாக. மான்சூன் சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து நம்ம இந்தியன் Market நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஓகேங்களா? வேர்ல்டு Market டை கம்பேர் பண்ணும்போது இது அப்படியே ஷைனிங்காக இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே இருக்கும் நம்ம Market. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpeniNterest என்ன அப்படிங்கிறது எல்லாமே நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest ஓவராலாக வந்து காலில் தான் இருக்குது. பட் நியர்பை ஸ்ட்ரைக்லேயும் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. லைக் 65 lakhs to 70 lakhs தான் இருக்குது. ஸோ ஒரு இது வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. நம்ம வந்து டைரெக்டாக வந்து Sensex உக்கு போயிடலாம். Sensex உம் வந்து பார்க்கும்போது ஓவராலாக வந்து காலில் தான் OpenInterest இருக்குது, but not significant. 81,500 call and புட்டில் almost equal OpenInterest தான் இருக்குது. ஸோ லைவ் Market டில் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் வந்து இந்த OpenInterest data வந்து Share பண்ணுறேன். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃப்ளையிங் கால்ஸ் Arjun. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட டே கேண்டில் பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டு நான் வந்து ஓவரால் வியூக்கு வந்துடுறேன், அதாவது வீக்லி அனலைசிஸ்க்கு. இதுதான் level 24,350 to 24,430. So இந்த லெவலுக்கு கீழே வந்து Nifty வந்து போகக்கூடாது. போச்சு அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, வீக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது வந்து எது வரையும் வரலாம் அப்படின்னா 23,800 வரையுமே வரலாம். 23,350 கீழே வச்சுன்னா 500 பாயிண்ட்ஸ் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுது, அதாவது இன்னைக்கு பவுன்ஸ் ஆன மாதிரி இப்படியே பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கும்போது 25,100 இதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா 25,800 வரையும் நெக்ஸ்ட் 700 பாயிண்ட்ஸ் ஏறுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அதனால் இந்த ரேஞ்ச் உடையணும். எந்த பக்கம் உடையுது அப்படிங்கிறத இந்த வாரம் வந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ Nifty யோடைய டியூஸ்டே லெவல் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 1 ஹவர் சார்ட்டுக்கு வந்து நான் மாற்றிக்கிட்டேன். 1 hour candle Nifty பொறுத்தவரையும் இப்போ டியூஸ்டே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,750, 24,750ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 24,850 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 24,600, தென் 24,580. Banknifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பேங்க் Nifty பொறுத்த வரையும் நான் இப்போ வந்து டே கேண்டில் நான் வந்து மாற்றிக்கிறேன். அதாவது பாருங்கள், இதுதான் ரேஞ்ச். இந்த லாஸ்ட்டு எப்போ அப்படின்னா ஏப்ரல் மிடில் இருந்து ஏப்ரல் 23 அன்னைக்கு 56,100 நியர்லி வந்துருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்திருக்குது. இப்போ வந்து நியர்பை இந்த ரேஞ்ச் வந்துருக்குது. ஸோ இது பிரேக் ஆச்சு அப்படின்னா 56,100க்கு மேலே போச்சுன்னா ஃபர்தர் ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த லெவலில் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. டியூஸ்டே சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 55,500, resistance 56,000 to 56,100. அதுக்கு மேலே போச்சுன்னா 56,500 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது பேங்க் Nifty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.